வணக்க நண்பர்களே. அஸ்த நட்சத்திரம். இந்த அஸ்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இதுதான் வந்து ஒரு சந்திரனோட ஆதிக்கம் நிறைந்த ஒரு நட்சத்திரம். கன்னி ராசியில் வரக்கூடிய முழுமையான நட்சத்திரம். முழுமையாக தன்னை அர்ப்பணிக்கும். எங்கேயா இருந்தாலும் இந்த நட்சத்திரக்காரங்கள் தன்னை வந்து முழுமையாக அர்ப்பணிப்பாங்க. ஒரு நண்பராக இருக்கட்டும், தனக்கு வரக்கூடிய ஒரு கணவராக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், தாயாக இருக்கட்டும், தங்கையாக இருக்கட்டும், அக்காவாக இருக்கட்டும், எல்லாத்துக்கிட்டையும் தன்னை உண்மையாக அர்ப்பணித்து சேவை செய்யக்கூடிய சேவை மனப்பான்மையுடைய நட்சத்திரம். இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு எப்பொழுதும் ஒரு நல்ல ஒரு ராசி உண்டுன்னு வச்சுங்களேன். இவங்க வந்து பிறருக்கு செய்யக்கூடிய எந்த உபகாரமும் அவங்களுக்கு நன்மையாக முடியும். அதே மாதிரி இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு மருத்துவ சேவையெல்லாம் செய்யும்போது, ஏன்னா அந்த ஆறாம் இடம் கன்னிராசிங்கிறது ஒரு மருத்துவ சேவை சேவைக்கூடிய ஒரு நட்சத்திரம், சேவைக்காக பிறந்த நட்சத்திரம். அப்போ இவங்கெல்லாம் ஒரு மருந்து வாங்குறது, மருந்து ஒரு ஒரு கம்பவுண்டராக இருக்கிறது, ஒரு நர்ஸாக இருக்கிறதெல்லாம் இவங்களுக்கெல்லாம் பிறருக்கு ஒரு மருத்துவம் செய்யும்போது நல்ல யோகத்தை கொடுக்கணும் நட்சத்திரம். யோகமான நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் பிறருக்கு வாழ வைக்கக்கூடிய நட்சத்திரம் நண்பர்களே. வாழ்க.